உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
செய்திகள் வாசிப்பது நித்யா. ஸ்ரீ முஷ்ணத்தில் விடுதலை சிறுத்தை காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் மௌன அஞ்சலி செலுத்தினர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி நகர செயலாளர் குப்புசாமி தலைமையில் ஒன்றிய செயலாளர் ரவி, வடக்கு ஒன்றியம் ரஜினிகாந்த் மற்றும் பொறுப்பாளர்கள் காங்கிரஸ் கட்சி வட்டார தலைவர் தமிழ்வாணன், ஆனந்த் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதிமூலம் பட்டுசாமி 50க்கும் மேற்பட்டோர் ஸ்ரீ முஷ்ணம் காந்தி சிலை முன்பு அவரது படத்திற்கு முன்னதாக மாலை அணிவித்து மௌன அஞ்சலி செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலைகார கும்பலை விரைவில் கைது செய்ய வேண்டும், தலித் தலைவர்களுக்கு தொடர்ந்து கொலை முயற்சி தமிழ்நாட்டில் அடிக்கடி நடைபெறுவதால் மத்திய அரசு மற்றும் மாநில அரசு நேரடியாக தலையிட்டு கொலையாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்கிட வேண்டும், மீண்டும் தலித் தலைவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ் மாநில தலைவர்களுக்கு இந்த நிலை என்றால் எங்களை போன்ற சாதாரண பொறுப்பாளர்களுக்கு தொடர்ந்து மிரட்டல் விடுபவர்கள் மீது போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய ஏற்கனவே திட்டமிட்டது உளவுத்துறை போலீசாருக்கு தெரியாதா? இதையெல்லாம் தெரிந்து கொண்டு போலீசார் கண்டு கொள்ளாதது ஏன் என கோஷம் எழுப்பியது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ முஷ்ணத்திலிருந்து செய்தியாளர் சண்முகம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பிஎஸ்பியின் மாநில தலைவரை ஒன்று குவித்த முட்டாள்களை, ஒன்று துடித்த முட்டாள்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். வரி தாக்குதலை கண்டிக்கின்றோம். விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். தலித் அமைப்புகள் விட மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தலித் இன தலைவருக்கு
பிஎஸ்பி தலைவருக்கு, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஜனநாயக சக்திகள் அனைத்து அரசியல் இயக்கம்
வருகிறார்கள். நன்றாக தோழர்களே, நீங்க யோசிக்க வேண்டும்.
படுகொலை செய்ததை கண்டித்து சேர்த்துக்க.
அந்த கும்பலை வன்மையாக கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம்.
ரவுடிகளின் அடாவடி குற்றவாளிகளின் அதிகரிப்பான தமிழ்நாட்டில் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
அவர் எவ்வளவு சட்ட வல்லுநர்களையும் வழக்கறிஞர்களையும் உருவாக்கியிருக்காரு. இங்கேருந்து போய்.
அதே நேரத்திலே மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் மற்றும் கொலை செய்கிற நோக்கத்திலே செய்கிற யாராக இருந்தாலும் தமிழக அரசு அதை கண்டறிந்து முழுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மையான குற்றவாளிகளை கண்டு அவர்கள் மீது இந்த சட்டத்தை வாயிலாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து முறையான தண்டனை பெற்றுத் தர வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து பல்வேறு அரசியல் தலைவர்களை படுகொலை செய்து கொண்டிருப்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே நேரத்தில் ஒரு நல்ல மனிதர், அந்த மனிதர் ஏழை மக்களுக்காக.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.